Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். டிசம்பர் பதினைந்து தான் பயங்கரமான விஷயங்கள் வந்து நடக்க போகுது. ஸோ அதற்கு காரணம் என்னன்னா, கார்த்திகை மாதமானது முடிந்து கடைசியாக வரப்போகுது. கார்த்திகை மாதம் முடிந்து கடைசியாக டிசம்பர் பதினைந்துக்குள்ள கிரகங்களால் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தே தீரும் என்பது உங்களுக்கு ஜோதிடர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஜோதிடர்கள் குறிப்பிட்ட அந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. டிசம்பர் பதினைந்துக்கு பிறகு மார்கழியானது தமிழ் மாதத்தில் ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஸ்டார்ட் ஆகக்கூடிய தமிழ் மாதம் மார்கழி மாதம் எப்படி இருக்குங்கிறதும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை தனுசு ராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு கடைசி வாய்ப்பாக இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. காரணம் என்னன்னா, கிரகநிலைகள் அப்படி கடைசியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் மார்கழியும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அது மட்டும் இல்லாமல் மார்கழி பிறக்கும்போது உங்கள் வாழ்க்கை செம்மையாக மாற சில பரிகாரங்கள் வந்து நீங்கள் செய்யணும். அது என்ன அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அந்த பரிகாரத்தையும் மறக்காமல் பண்ணி பயன்பெறுங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த ஐடியாக்கள்லாம் தெரிஞ்சு இந்த ஐடியாக்களுக்கு ஏற்ப நீங்கள் செயல்படலாம். ஸோ வீடியோவை வந்து தனுசு ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி தனுசு ராசியில் பிறந்த நேயர்களுக்கு சொல்லி அடிக்கிற மாதிரி டிசம்பர் பதினைந்து சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய யோகம் வந்து மார்கழி மாதம் அது நிறைய வழிய போகுது. அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்க போகுது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி கார்த்திகை மாதத்துடைய கடைசியாக இருக்கும். இந்த கார்த்திகை மாதம் கடைசியாக தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், மார்கழியில் தொடக்கத்தில் ஏற்பட போகக்கூடிய மாற்றங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து நிறைய தாள்களை இந்த ஜோதிட வீடியோவில் உங்கள் ராசிக்கு விரிவாக பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் துவங்க இருக்கு. ஸோ விருச்சக ராசி செவ்வாய் வீட்டுக்கு சூரியன் வந்து தனுசு ராசிக்கு வரக்கூடிய ஒரு பொன்னான மாதம் தான் மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் நிறைய விசேஷங்கள் நடக்கும். பெருமாள் பக்தர்கள் லட்சக்கணக்கானோர் கோவிலுக்கு போவாங்க. கார்த்திகையில் எப்படி தீபம் ரொம்ப ஸ்பெஷலோ அது போல் மார்கழியில் சொர்க்கவாசல் திறப்பு ரொம்ப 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 ஸ்பெஷலு.
ஸோ மார்கழி மாதத்தில் மகா பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறக்கப்படும். கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலை தீபம் எப்படி பிரதானமான சிறப்போ அதுபோல் மார்கழி மாதத்தில் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறப்பு ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த மார்கழி மாதம் முழுவதுமே சனிக்கிழமை திங்கக்கிழமெல்லாம் ரொம்ப விசேஷமான நாளாகும். பெருமாள் கோவிலில் நடைபெறக்கூடிய பூஜையில் கலந்து கொள்வது, அபிஷேகத்தில் கலந்து கொள்வது இதெல்லாம் உங்கள் ராசிக்கு நன்மை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் கடன் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு கடன் குறைய வேண்டும், தேக ஆரோக்கியத்தில் பலம் பெற வேண்டும் என்றால் கோவில்களுக்கு பழங்கள் வாங்கி இந்த மாதம் தானம் கொடுப்பது நன்மை ஏற்படுத்தும். இன்னும் சொல்லுன்னா கடன் குறைய வேண்டும் என்றால் திங்கட்கிழமை தோறும் பெருமாள் ஆலயத்துக்கு பச்சரிசி வாங்கி கொடுப்பது நன்மை பயக்கும். பஞ்சாங்கப்படி இந்த மார்கழி மாதம் பனிமழை பெய்யும். தமிழகம் முழுவதும் பனிக்காடாக மிதக்கக்கூடிய சூழலை ஏற்படும். இப்பேற்பட்ட கார்த்திகை முடிந்து மார்கழி பிறக்கும்போது உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பரிகாரங்கள் குறித்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இவ்வளவு நேரம் இந்த மாதம் கடைசியும் ஸ்டார்டிங்கும் உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்குங்கிறது ஒரு கிளான்ஸாக சொல்லிட்டேன். இப்போ என்னெல்லாம் நடக்குங்கிறத தெளிவாக சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு உள்ளூர் வெளியூர் தொலைதூர பயணம்லாம் ஏற்றத்தை தருங்க. சுப விரயங்களை செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பெற்றோர் பெரியவர்களுக்கு உங்களுக்கு இருந்த மனத்தாங்கல்கள் தீரும். லாபங்கள்லாம் நிறைய ஏற்படும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை மார்கழிலெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். படைப்பாளிகள் கலைத்துறையில் மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே அனுகூலம் ஏற்படும். ஸோ நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்க போது துணையோடு இருந்து வந்த மனத்தாங்கல்கள் தீரும். குடும்பத்தில் ஒரு வகையான அந்யோன்யமானது அதிகரிக்கும். போகாத கோவிலுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா மனதிற்கு பிடித்த கோவில்களுக்கு சென்று வருவீங்க. முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. வேற்றுமொழி மனிதர்களால் உங்களுக்கு ஆதாயமானது கொட்டோ கொட்டோன்னு கொட்டோ. கோயில் கட்டுவது, கோவில்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது போன்றவற்றெல்லாம் செய்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு லாபம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் அபிஷேக ஆராதனைகள்லாம் நிறைய செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். பர்டிகுலராக இந்த டைம் பசுமாடுகளுக்கு கோதுமை மாவு, வெல்லம் போன்றவற்றை தானமாக அளிப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். ரத்த அழுத்தம், தைராய்டு, ஹார்மோன் குறைபாடுகள்லாம் அதிக கவனமாக இருக்கணும். இதயத்தில் பிரச்சனை இருப்பவங்க மீண்டும் ஒரு முறை மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. ஏன்னா உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை பின்னாடி தொடராமல் இருக்கணும்னா அதை ஃபஸ்ட்டே வந்து செய்திடுங்க.
ஆரோக்கியத்தை அதிக கவனத்தோடு பார்த்து கொள்ள வேண்டும். சுப விரயங்கள்லாம் வந்து செய்வீங்க. கணக்கு வழக்கு இல்லாமல் செலவுகள் காணப்பட்டாலும் கிரெடிட் கார்டு விஷயங்களை மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். படிப்பு, தொழில், உத்தியோகம், அப்புறம் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே வந்து நீங்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். எடுத்த காரியங்களில் கூட உங்களுக்கு ஜெயமானது ஏற்படும். ஸோ அதனால் நீங்கள் காரியங்கள் ஏதாவது எடுத்துட்டிங்கன்னா அது முடிக்க முடியுமா அப்படின்ட்டு கவலையே பட வேண்டாம். சிவ ஆலயங்களில் இந்த வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். சிவனுக்கு எலுமிச்சை கொடுப்பது பெரிய அளவுக்கு மன அழுத்தங்கள் தீரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு நன்றாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் சாப்பாடு தானமாக கொடுங்க. இதனால் பண விரயம், அஷ்டலட்சுமி விரயம் எல்லாமே வந்து மாறும். ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு இந்த டைம் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ மார்கழி மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூப்பரான பரிகாரம் ஒன்று இருக்குது. அந்த பரிகாரம் என்ன, அதை செய்தால் எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இது வந்து தனுசு ராசிக்காரங்க நீங்கள் செய்யும்போது உங்கள் தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஆக்சுவலி உங்களுக்கு இறைவனிடம் வைப்பதற்கு நிறைய வேண்டுதல் இருக்கும். உங்களுடைய மனதில் வைத்திருக்கக்கூடிய வேண்டுதலை அவ்வளவு சுலபமாக ஒன்று இரண்டு என்று பட்டியலிட்டு சொல்லிவிட முடியாது. ஆனால் உங்கள் வேண்டுதல் பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் இந்த மார்கழி மாதம் தொடக்கத்தில் வந்து செய்தீங்கன்னா முடிவதற்குள் நிறைவேற வேண்டி என்று ஆண்டவனை நான் சொல்கிற முறையில் பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயமாக மார்கழி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை என்றாலும் தை பிறக்கும்போது உங்கள் வேண்டுதலுக்கான வழி நிச்சயம் வந்து பிறக்கும். ஸோ எடுத்துக்காட்டுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைக்கு திருமணமாக வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கலாம். வீட்டில் உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும்னு சொல்லலாம். உங்கள் குடும்ப ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் வேண்டுதல் வைக்கலாம். உங்கள் குடும்ப செல்வ செழிப்போடு வளமாக வாழ வேண்டும் வேண்டுதல் வைக்கலாம். சில பேருக்கு சொந்த வீடு வாங்க வேண்டும், தங்க நகை வாங்க வேண்டும் என்ற வேண்டுதல் கூட இருக்கும், அதை கூட வைக்கலாம். எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறையை இந்த மார்கழி மாதம் ஃபஸ்ட்டு தேதியிலேருந்து முப்பது நாட்களில் செய்து வந்தாலே போதும், உங்களுடைய அந்த ஒரு கோரிக்கை வந்து நிச்சயமாக நிறைவேறும். ஸோ என்ன பண்ணுன்னா, காலையில் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு வீட்டு வாசலில் கோலம் போட்டு கோலத்துக்கு நடுவில் பூ வைத்து அலங்காரம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பூஜை அறையில் மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைத்து அந்த பிள்ளையாருக்கு முன்னாடி மானசீகமாக வேண்டுதல் வைக்கணும். இதை எப்போ செய்யணும்னா மார்கழியுடைய காலையில் சூரிய உதயத்துக்கு முன்பு ஆறு மணிக்கு முன்பாக செய்யணும். இப்படி செய்து வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு நாள் செய்த வழிபாடு பல லட்சம் வழிபாடு செய்த பலனை தரும். அதுக்கப்புறம் நீங்கள் வேண்டுதல் என்ன வைத்தீங்களோ அந்த வேண்டுதல் பலிக்கும். ஸோ இதுதான் பரிகாரம். இந்த சிம்பிளான பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஸோ உங்களோட தலையெழுத்து மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்திடுங்க. நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து இந்த பரிகாரம் செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.